வாழ்க்க குருவே துணை குரு அடி போற்றி இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஏழு முகூர்த்தங்கள் வருது பங்குனி மாதத்தில் தான் பாத்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்வளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும் என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள் இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் கன்னிராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி கன்னிராசி கன்னிராசியை பொறுத்த வகையில நிலம் போல குடும்பத்தை தாங்கக்கூடியவர்கள் குடும்பத்தின் கஷ்ட நஷ்டங்களை தாங்கி குடும்பத்தோட நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு போகக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க தான் அந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு திறமையாகவும் சூழ்நிலைக்கேற்றபடியும் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு உண்டு கண்ணிராசி ரொம்ப சாதுரியமான அமைப்பு கொண்டவர்கள் ஆசைகள் நிறைய உடையவர்கள் ஆசைகளை அபிலாசைகளை நிறைவேற்றுவது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம்லாம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னா கன்னிராசியை பொறுத்தவரை ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயாச்சு என்ன காரணம்னா ராசிலேயே கேது பகவான் அமர்ந்துட்டாரு ஏழாம் இடத்துல ராகு ராசிநாதன் அவ்வப்போ கேதுவின் பிடியிலையும் ராகுவின் பிரிவுகளையும் சிக்கி தவிக்கிறது இல்லை நீசம் அடைகிறது இப்படிங்கிற மாதிரி பல்வேறு காரணங்களால் சிரமங்களை அனுபவிச்சுட்டிங்க கன்னிராசியை பொறுத்தவரையில் ரொம்ப நற்பலன் அப்படின்னு சொல்லிட முடியாது ஆமாம் உங்களுக்கு சுற்றி என்ன தான் நல்லபடியாக நடந்தாலும் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்குது அப்போ கன்னிராசியை பொறுத்தவரை கஷ்டங்கள் உறவுகளில் கொஞ்சம் கஷ்டம் மனக்கஷ்டங்கள் பணக்கஷ்டம் வருமானத்தில் சரியான வருமானம் இல்லை வேலை இல்லை தொழில் வியாபாரத்தில் ஒரு செழிப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மன உளைச்சலோடு ஓடிக்கிட்டு இருக்குது ஒரு மனசில் இனம் புரியாத கவலையும் விரக்தியும் போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் வந்து என்னென்ன எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ கண்ணிராசியை பொறுத்தவரை நிறைய ஜாதகங்களை நமக்கு அனுப்பி பார்த்துருக்கீங்க அந்த வகையில் பார்த்த வகையில் பார்த்தோன்னா எதனால் இப்படி சொல்கிறோம்னா அந்த ஜாதகம் உங்களோட கண்ணிராசியை பொறுத்த வகையில் இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிறைய பேர் ஆகப்பட்டிருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அதாவது யோ யோகக்காரகராகவே இருக்கக்கூடிய சனியும் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் ஸோ பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இந்த கன்னிராசிக்கு இனிமே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பங்குனி மாதத்தில் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்குறோம் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இருக்குது அப்படின்னா ராசிநாதன் ஏழாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார் நீசமடைஞ்சிட்டார் நீசம் அடைஞ்சாலே என்ன காரணம் ஒன்றும் பெரிய பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது பங்குனி மாதம் நமக்கு பெருசாக எதையும் எதிர்பார்த்துட முடியாது இருக்கிறத செலவு பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது எந்த ஒரு சிக்கல்லையும் பிக்கல்லையும் மாட்டாமல் உடம்பு ஆரோக்கியத்தை மைன்டெயின் பண்ணிக்கிட்டு மன ஆரோக்கியத்தையும் மைன்டெயின் பண்ணிக்கிட்டு இந்த காலத்தை கடத்துறது தான் நல்லது ஏற்கனவே கேது பகவான் அங்கே இருந்து மன உளைச்சலை கொடுப்பார் விரக்தி நிலையை கொடுப்பார் தடை தாமதத்தை கொடுப்பார் இன்னொரு பக்கம் ராசிநாதனும் நீசமடைஞ்சிட்டதுனால ஏதோ உலகமே அழிஞ்சது மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் எல்லாம் இருந்தும் இல்லாத மூலம் ஒரு நினப்பு இருக்கும் இந்த நினப்பெல்லாம் கொஞ்சம் தற்காலிகமானது தான் அது ராகுவோட சுக்கரனோடு சேர்ந்துருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா கொஞ்சம் இவ்வளவு பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் இந்த கூட்டு தொழில் நண்பர்கள் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலேருந்து கொஞ்சம் உதவிகள் கிடைக்குங்க ஆமாம் உதவிகள் கிடைக்கும் மனைவி மூலமாக கொஞ்சம் வருமானம் கணவர்னால் மனைவி மனைவினா கணவர் மூலமாக கொஞ்சம் வருமானமும் கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அல்லது சுற்றுலாக்கள் கோவில் திருவிழாக்கள் கோவில் சார்ந்த விஷயங்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக காட்சி தரும் இந்த மாதமாக இந்த மாதம் கன்னி இந்த ராசிக்கு அமைஞ்சிருக்கு கன்னிராசியை பொறுத்த வகையில் கூட்டு தொழில் செய்யலாமா வாய்ப்பு இருக்கா அப்படின்னா பேசி வச்சுக்கலாம் அவசரப்பட வேண்டாம் அடுத்து பாருங்கள் பாக்யாதிபதி ஆறாம் இடத்துல வேலை எங்கேயாவது நீங்கள் உங்களோட முயற்சி கேட்ட வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு வேலை சம்மந்தப்பட்டு முயற்சி செய்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக வேலை கிடச்சிரும் வேலையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை வேலை கிடைக்கிறதோ செய்கிறதோ பிரச்சனை இல்லை இதில் என்னென்னா நண்பர்கள் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவசரப்படக்கூடாது பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது கிட்டத்தட்ட ஓகே தான் ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு ராசியை பார்க்குறாரு ஒன்பதில் குரு இருந்து ராசியை பார்க்குறாரு அப்படினாலே எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் நம்மால சமாளிக்க முடியும் குல தெய்வம் நேரடியாக நமக்கு உதவி செய்யறது மாதிரி தான் தெய்வமே துணைக்கி நிற்கிறது மாதிரி தான் வழிகாட்டுறது மாதிரி தான் இந்த பார்வை அப்படிங்கிறது அப்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கு சிக்கல்கள் இருக்கு நம்ம செஞ்ச தர்ம காரிய புண்ணிய காரியங்களால் நமக்கு வந்து குரு வழிகாட்டுதல் தெய்வ வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு அமைஞ்சிருக்குது அதனால நம்ம வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா போகும் மூணு எட்டு குடையவன் பத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ்ஸு சொந்த தொழில் வியாபாரம் கொஞ்சம் அடிவாங்கும் ஏன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும் எதிர்பாராத வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கு மனக்கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அதனால் கொஞ்சம் பெரிய முதலீடுகள் இந்த காலத்தில் தொழில் சம்மந்தப்பட்டு இறங்கிட வேண்டாம் அதே நேரத்தில் யாரையும் நம்பி ஒரு புது முதலீடுலாம் செய்ய வேண்டாம் ஆமாம் மன உளைச்சல் தரும் காரியங்களை செய்ய வேண்டாம் கடன் கொடுக்க வேண்டாம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குது எந்த ஒரு பொருளையுமே கொடுக்கல் வாங்கலில் கவனம் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது அதே நேரத்தில் சூரியன் பனிரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறதுனால பனிரெண்டு குடையவன் ஏழில் இருந்தால் என்ன நடக்குது அப்படின்னா கொஞ்சம் நண்பர்கள் மனைவி சம்மந்தப்பட்ட சொந்த பந்தங்களில் கொஞ்சம் செலவுகள் நிறையா வருது சுபச்செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிறையா வருது அதே நேரத்தில் உங்களுக்கே செலவு வேலை தொழில் முதலீடு அப்படின்னு பல்வேறு விதமாக செலவுகள் நிறையா இருக்குது அதனால் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக செயல்படுங்க பெருமாள் கோயிலுக்கு புதங்கிழமை புதன்கிழமை கம்பல்சரி போய்ட்டு வாங்க ஆமாம் பெருமாள் தான் அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்டு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் உங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரி உங்க ராசியில் இருக்க நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா உத்திர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது சாஸ்திர ஞானம் இருக்கு கல்வி கேள்வி ஞானம் அறிவு எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு அரசியல் ஞானம் இருக்கு அதிகார தோரணை உடையவர்கள் மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் ஆமா கூடுமானவரையும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கிறீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னா கொஞ்சம் விரை செலவுகளுக்கு வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த விஷயங்களை பயன்படுத்திக்கலாம் போட்டி தேர்வுகளில் கொஞ்சம் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு ஆமாம் அரசு காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதத்தோடு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அடுத்து அஸ்தம் நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம்னா சொல்ல வேண்டியதில்லை அன்று பரிமாறக்கூடியவர்கள் சமாதான தூதுவர்கள் அப்படின்னா என்னென்னா ஒரு இரண்டு பேருக்குள்ள சண்டையோ மனஸ்தாபமோ வருத்தமோ இருக்குன்னா ரெண்டு பேரையும் பேசி சரி பண்ணி ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கறது அப்படிங்கிறது தான் அந்த ஒரு அமைப்பு கொண்டவர்கள் வந்து வஸ்த நட்சத்திரங்காரங்களுக்குனே உண்ட சிறப்பு ஏன்னா உலகத்துலேயும் சரி நாட்டிலையும் சரி வீட்டிலையும் சரி குடும்பத்திலையும் சரி யார் ரெண்டு பேரை இணைச்சி மனஸ்தாபம் உள்ளவங்களை சரி செய்கிறாங்களோ அவங்களாம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு எண்ணமே நிறைய வரும் ஆமாம் ரெண்டு ரெண்டு டீமை ஒன்றா சேர்க்கறது கணவன் மனைவி பிரச்சனையை சரி செய்யறது ஆமாம் நாட்டு பிரச்சனையை சரி பண்ணுறது செல்ல பிரச்சனையை தீர்க்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப இழகுவாக கையாளக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாக உண்டு அன்பை செலுத்தக்கூடியவர் அரவணைப்பாக பேசக்கூடியவர்கள் ஆமாம் எந்த இடத்துலையும் சுயமரியாதையை விட்டு கொடுக்காம நல்லது திட்டத்தை சீர்தூக்கி பேசும் வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு சரி ஓகே இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா மனசு கொஞ்சம் சஞ்சலப்படும் மனசில் கொஞ்சம் இனம் கவலைகள் தோன்றும் இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து வரக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்குது வருமானம் அப்படிங்கிறது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அதற்கேற்ற செலவுகளும் உண்டு அடுத்து சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க அது மட்டும் இல்லாமல் கல்வி கேள்வி அறிவு எதையும் கேள்வி கேட்டு உண்மை பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்கிறது இதில் குறிப்பாக தன்னை வந்து நம்பி ஒருத்தர் வந்துட்டார் அப்படின்னா அவருக்காக எதையும் துணிஞ்சு செய்வாங்க அதே போல் வாக்குறுதிகள் கொடுத்துட்டா அந்த வாக்குக்காக செயல்படுறது அப்படிங்கிறது இந்த அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதாவது சாரி சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தான் கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது எப்பேற்பட்டாவது செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வேலையை விட்டுட்டு அதுக்காக முயற்சி செய்வாங்க மற்றவங்களுக்காக உதவி செய்கிறதுல ஒரு சிறப்பான அமைப்பு கொண்டவர்களாக இருக்காங்க தனித்துணிச்சல் தைரியம் உண்டு இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்புடின்னா தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் புது முதலீடுகள் புது புது விஷயங்கள் செய்யணும்னா ஆலோசனைப்படி செய்கிறது ரொம்ப நல்லது அவசரப்படாமல் ஆலோசனை பெற்று செய்வது ரொம்ப நல்லது வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெருமாள் கோவில் வழிபாடு செய்யுங்க ஸ்ரீ ஸ்ரீ முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் செஞ்சுக்கங்க பெருமாள் கோயில் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமைகளில் செய்யுங்க வாழ்க்கை வளமாகும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்